பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியம் சொல்கிறது, அவனுடைய இருதயத்திலே மகிழும்படி தேவன் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறபடியால் அவன் தன் ஜீவனுள்ள நாட்களை அதிகமாய் நினையான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது இருதயத்தில் மகிழ்ச்சி. இருதயத்தில் மகிழ்ச்சி என்பது தேவனுடைய அனுக்கிரகம், அவர் தருகிற ஒரு ஆசீர்வாதம். அது நிரந்தரமானது, சத்துருவால் மனிதர்களால் அடு அடுத்து போட முடியாதது. பிரசங்கிலே நாம் வாசிக்கிறோம் ஐந்து பத்தொன்பதுல, இதன்படி நம்முடைய பிரயாசத்தில் நான் மகிழ்ச்சி அடைவதும் அவர் கரத்திலிருந்து வருகிறதாம். நம்முடைய பிரயாசத்தின் பலனை மற்றவர்கள் அனுபவிக்கவோ வீணான காரியங்களுக்கோ தேவையில்லாத வழியில் செல்லவோ அவர் அனுமதிப்பதில்லை. இன்று அநேக குடும்பங்களில் அவருடைய கையின் பிரயாசமானது மருத்துவமனைகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் காவல் நிலையங்களுக்கும் வட்டிக்கும் வீணாக போவதை நாம் பார்க்கிறோம். நம் கையில் வருமானம் கொஞ்சமாய் இருந்தாலும் வீணாக அது போகக்கூடாது. தேவனுடைய ஆசீர்வாதத்தால் அது நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். மற்றவர்களின் கையில் பிரயாசத்தை நாம் அனுபவிக்க நினைத்தாலும் மகிழ்ச்சி உண்டாகாது. நாம் உழைத்து சம்பாதிக்கும் பணம் நிச்சயமாக தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருதயத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேவன் தரு இன்னொரு நல் ஆலோசனை ஏசாயா ஐம்பத்தி ஐந்து இரண்டில் வாசிக்கிறோம். அப்பத்திற்காக நாம் பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக ஏன் பிரயாசத்தையும் செலவழிக்க வேண்டும் என்று தேவன் கேட்கிறார். எவ்வளவு உண்மை! வீட்டில் பொருட்கள் பெருகினால் மகிழ்ச்சி பெறுவதில்லை. பொருட்களை வாங்கிவிட்டு வீடுகளில் சண்டையும் சச்சரவுகளுமாய் பெறுகின்றன. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வத்தினால் பெரு பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயையே. பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் பெறுகிறார்கள். அதை உடையவர்கள் தங்கள் கண்களினால் அதை காண்பதே அன்றி அவர்களுக்கு புரோஜனம் என்ன? பிரசங்கி கூறுகிறார் ஐந்தாம் அதிகாரம் பத்து பன்னில். இப்போது புரிகிறதா? கையின் பிரயாசம் பெருகினால் அதை சாப்பிடுகிறவர்களும் பெருகுகிறார்கள். அதை நம்மால் தடுக்கவும் முடியாது. நீங்கள் எனக்கு செவி கொடுத்து, அதாவது வார்த்தைகளை கேட்டு நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தங்களால் மகிழ்ச்சியாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். அவரை உயர்த்தி பாடும்போது நம் இருதயம் அவரை மகிழும். அவரை துதிக்கும் போது மகிழ்ச்சி உண்டாகிறது. செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. பொருத்தனையை நிறைவேற்றும் போது இருதயம் மகிழ்கிறது. எனவே அவருடைய சந்தோஷத்தில் களி கூறுவோம், அவருடைய மகிழ்ச்சியில இணைந்திருப்போம். நாம் இருதயம் கர்த்தரில் களி கூறும்போது எத்தனை மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படி அப்படி ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.